Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல நம்ம இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராமோடைய தீம் அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்த சில சுவாரஸ்யமான தகவல், சில முக்கியமான தகவல்கள், சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். இந்த தகவல்களை எடுத்து தான் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் இதோ அப்படிங்கிற ப்ரோக்ராமை டெய்லி வீடியோ கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம். அட இதுதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் இருப்பீங்க. ஐயோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படியா, இதெல்லாம் நடந்துச்சா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல அப்படின்னு கேட்குற சிலரும் இருப்பாங்க. ஸோ அப்படியா இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு கேட்குற சிலருக்காகத்தான் இந்த நம்ம இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராமை டெய்லி கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ, இந்த ப்ரோக்ராம் இன்ஃபர்மேஷன் இதோ வந்து நம்மளுடைய சேனல்ல டெய்லி ஈவினிங் ஏழு மணிக்கு நீங்க பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம்ல நம்ம எதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்ல போறோம், என்ன விஷயத்தை பத்தி நம்ம எடுத்த இன்ஃபர்மேஷனை உங்க கூட ஷேர் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாநாடு அப்படின்னு ஒரு படம் வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்த படம் தான். சிம்புவுக்கு வந்து ஒரு பிரேக் த்ரூ கொடுத்த படமே சொல்லலாம். கோட்டு படத்தையும் மங்காத்தா படத்தையும் எடுத்த டைரக்டர் வெங்கட் பிரபு தான் வந்து மாநாடு படத்தை வந்து டைரக்ட் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த படம் கமர்ஷியலாக நல்லா போச்சு, கலெக்ஷனாகவும் கலெக்ஷன் ரீதியாகவும் வந்து அந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ஈல்டு எடுத்தது, நல்ல ஒரு கலெக்ஷனையும் வாங்கி கொடுத்தது. ஸோ சிம்பு வந்து சிம்பு ஐயோ சிம்பு பழைய நிலைமைக்கு எப்போ வருவார், என்ன அது சிம்பு படங்கள் இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது, சிம்புவோட கரியர் என்ன ஆகும்னு சொல்லி சிம்புவோட ஃபேன்ஸ் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் இந்த மாநாடு படம் வந்து சிம்புக்கு ஒரு சின்ன அப்லிஃப்டை கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் அந்த மாநாடு படம் இருந்தது. இந்த படத்துல சிம்புவுக்கு அப்புறம் ரொம்ப நோட்டபிள் ஃபிகரா வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில கோலிவுட்ல மாறினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் அதிகமாக ரசிக்கப்பட்டவர் இன்னொருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய villain S J Suryah. Sir வந்தான் சுட்டான் போனான் அப்படின்னு ஒரு டைலாக பேசுவார். தலைவரை தலைவரை தலைவரை, அந்த டைலாகும் அவருக்கு வந்து அந்த படத்துல ஒரு ஒரு பெரிய லெவல்ல அவரை கொண்டு போச்சு. அவர் நம்ம ஒய்ஜி மகேந்திரன் கூட அவங்க பேசுற அந்த கான்வர்சேஷனு, அப்புறம் சிம்பு இவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல எடுத்திருப்பாரு வெங்கட் பிரபு. ஸோ அந்த எஸ் ஜே சூர்யா வந்து முதல்ல வந்து இந்த படத்துல வில்லனாக கமிட் செய்யப்படவில்லை. நல்ல ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா எஸ் ஜே சூர்யா வந்து இந்த படத்துக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இப்ப ரீசெண்டா கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய வில்லன் அப்படிங்கிற ஒரு கேடர் அவருக்கு கிடைச்சது. அடுத்து பாத்தீங்கன்னா மார்க் ஆண்டனி படத்துல நடிச்சாரு. அவரை வந்து பழைய நடிகர் எம் ஆர் ராதா கூட வந்து கம்பேர் பண்ற அளவுக்கு இந்த மாநாடு படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய பேஸை போட்டு கொடுத்தது. ஏன்னா அவர் எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் இந்த மாநாடு படம் வந்து எஸ் ஜே சூர்யாவை வேற லெவல்ல வந்து தமிழ் சினிமால வேற ஜோனர்ல அவரை காமிச்சிருக்குது. இப்படி இருக்கிற அந்த மாநாடு படத்துல எஸ் ஜே சூர்யாவுக்கு பதிலாக கமிட் ஆகப்பட்டிருந்த வேற ஒரு வில்லன் நடிகர், அதாவது ஒரு காலத்துல கதாநாயகனா இருந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை கலக்கினவருங்க. இவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி. அந்த காலத்துல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலாம் இவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல இருந்த அரவிந்த் சாமி, அதாவது ரோஜா படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அந்த படத்தினுடைய ஹீரோ அரவிந்த் சாமி. அப்புறம் thalapathy படத்துல வந்து அர்ஜுன் ஐஏஎஸ்ஆ வந்திருப்பாங்க, ரஜினியோட தம்பியா நடிச்சிருப்பாங்க அரவிந்த் சாமி. இந்த இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கெல்லாம் வந்து அரவிந்த் சாமி எதை வச்சு சொன்னா ரொம்ப ஹைலைட்டா தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனி ஒருவன் படத்துல நடிச்ச வில்லனுங்க. கடைசியில கிளைமாக்ஸ்ல பார்த்திருப்பீங்க, ஜெயம் ரவி கூட ரெண்டு பேரும் பெரிய டஃப் கொடுத்து அந்த படத்துல வந்து அந்த ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த படத்துல வந்து ஜெயம் ரவி அண்ட் அரவிந்த் சாமி இவங்க ரெண்டு பேரை சுத்தி தான் அந்த படம் நகரும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண ஒரு வில்லன் வந்து அரவிந்த் சாமி. ஒரு காலத்துல அவ்வளோ பெரிய ஸ்டார், அவ்வளோ பெரிய ஹீரோவா இருந்தவங்க தனி ஒருவன் படத்துல வந்து மிகப்பெரிய வில்லனா காமிக்கப்பட்டு நல்ல பேரும் கிடைச்சது அவங்களுக்கு. ஸோ இந்த அரவிந்த் சாமி தான் எஸ் ஜே சூர்யா நடித்த அந்த ரோலுக்கு முதல் முதல்ல செலக்ட் ஆனவராம். வெங்கட் பிரபு வந்து அரவிந்த் சாமியை பார்த்து இந்த விஷயத்த சொல்லும் போது, நீங்க ஷூட்டுக்கு நான் வரணும்னா எனக்காக நீங்க கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி கேட்டாராம். பட் வெங்கட் பிரபுவால வந்து எனக்கு அடுத்தடுத்த ஷெட்யூல்ஸ்லாம் இருக்குது, ஸோ வந்து இந்த படத்தை நான் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும்னு சொல்லி நான் உங்களை உங்களுக்காக வெயிட் பண்ண முடியாது, நம்ம ரெண்டு பேரும் வேற ஒரு படத்துல நம்ம ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கலாம், இந்த படத்துல நான் வேற ஒரு நடிகரை நான் வந்து வில்லனுக்கு கமிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வெங்கட் பிரபு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் தான் எஸ் ஜே சூர்யாவுடைய பக்கத்துல வந்து வெங்கட் பிரபுனுடைய கவனம் போயிருக்குது. ஸோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் ஏன்னா அந்த கேரக்டரை சொல்லும் போது அரவிந்த் சாமிக்கு அப்படி பிடிச்சி போச்சான். வெங்கட் பிரபு சொன்ன விதமும் அந்த கேரக்டரோட நரேஷனும் வந்து படத்துல அவுட்புட் நல்லா இருக்கும். ஏன்னா தெரியும் அந்த எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது, அது அந்த வேற லெவலுக்கு கொண்டு கொண்டு எஸ் ஜே சூர்யா இருந்தாலும் அவர் அரவிந்த் சாமிக்கு வந்து அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போக வந்து எப்படியாவது எனக்காக கொஞ்சம் டைம் கொடுங்களேன்னா கேட்டிருக்கிறாங்க. பட் வந்து வெங்கட் பிரபு சில சூழ்நிலைகள்னால வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்ல, அது எல்லாம் தெரியும் உங்களுக்கு. சில அந்த கால்ஷீட் ப்ராப்ளம்லாம் வரும். அந்த யதார்த்தமான சில விஷயங்கள்னால அரவிந்த் சாமி இந்த படத்துல நடிக்க முடியாம போயிருக்குது. இவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் நம்ம கைக்கு வந்தது, ஆஹ் நம்மளால அந்த இது பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல அரவிந்த் சாமி அவரு மாநாடு படத்தை இது வரைக்கும் அவரு பார்க்கலையாம். ரீசன் இது ஒண்ணுதான். காரணம் வந்து நான் இந்த கேரக்டர் நடிச்சிருக்கணும்னு நினைச்சேன், பட் அது மிஸ் ஆயிடுச்சு, ஸோ அதனால நான் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல அரவிந்த் சாமியவே வந்து ரொம்ப யோசிக்க வச்ச கேரக்டர் கதாபாத்திரம் அதை பண்ணினது எஸ் ஜே சூர்யா. பட் அதுல முதல்ல கமிட் ஆயிருந்தது அரவிந்த் சாமி. ஸோ இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல கோலிவுட்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் இது வரைக்கும் நடந்திருக்குது, என்னென்ன விஷயம் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சிலருக்கு தெரிஞ்சும் தெரியாம இருக்கலாம், அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்து ஒரு கண்டென்ட்டாக நம்ம டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோட வந்து மாநாடு படத்தினுடைய வில்லனாக நடிக்க இருந்தது யார் அப்படிங்கிற பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களை சந்திச்சோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.